வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 4 எக்ஸாம் நெருங்கி வந்துட்டு இருக்கு. பொது தமிழுக்கு மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்தாதான் நம்ம எவ்வளோ கொஷின்ஸ் அடிக்கிறோம், எவ்வளோ கேள்வி தெரிஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடியும். நீங்கள் மாடல் டெஸ்ட்னா என்ன பண்ணீங்க? பொதுவாக 6th 12th வரைக்கும் மிக முக்கியமான கேள்விகள் யார் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் நீங்கள் அடித்து ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்பீங்க, கரெக்டுங்களா? பட் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க, நம்ம செஞ்சுருக்கோம். 6th 12th வரைக்கும் மிக முக்கியமான 1500 கேள்விகள் எடுத்திருக்கோம். இந்த 1500 கேள்வியுமே கவர்மெண்ட் கொஷின், நம்மளா கிரியேட் பண்ணது கிடையாது. 2022-23 நடந்த கவர்மெண்ட் கொஷினை தான் உங்களுக்கு கொஷின்ஸாக கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கேள்வியும் எந்த ஏரியாவில் கேட்டிருக்கான் அப்படின்றத நம்ம ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கோங்க. இந்த 1500 கேள்விகள் எங்கிருந்து எடுத்திருக்கோம் அப்படின்றத சொல்றேன் பாருங்க, நீங்க ஆச்சரியமே படுவீங்க. 2022 டெட் பேப்பர் 1 நடந்துச்சு, 2023 டெட் பேப்பர் 2 நடந்துச்சு. இதுல 500 கேள்விகள் எடுத்திருக்கோம். 6th 12th வரைக்கும் பார்த்தீங்கன்னா 500 கேள்வி இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு 50, அதாவது 50ல இருந்து 100 கேள்வி வச்சுங்களேன், 100 கேள்வி தான் 11th 12th இருக்கும். மீதி 400 கேள்வியுமே 6th 10th வரைக்கும் தான் இருக்குங்க. அதுக்கு அடுத்ததா 2022 2023 எஸ்ஐ எக்ஸாம் நடந்துச்சு. இந்த ரெண்டு எக்ஸாம்லையும் 100 100 கேள்வின்னு 200 கேள்வி கேட்டிருக்கான். கிட்டத்தட்ட 90% 6th 10th வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதுவும் குரூப் 4 ஸ்டாண்டர்ட்ல குரூப் 4 பேட்டர்ல கேட்டு வச்சிருக்கான். ஸோ அதை நான் டெமோவை காட்டுறேன், நீங்க ஒரு முறை எழுதி பாருங்க. அது ஒரு 200 கேள்வி ஆச்சா. அதுக்கப்புறம் 2022 பிசி எக்ஸாம், 2022-23 பிசி எக்ஸாம் வந்துச்சு. இந்த ரெண்டு எக்ஸாம்லையும் 100 100 கேள்விகள் பொது தமிழ்ல கேட்டிருந்தாங்க. இதுல 80% 6th 10th வரைக்கும் புது புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. அதை நம்ம கொஷினா மாத்தி கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் 2022 குரூப் 2, 2022 குரூப் 4, 2022 குரூப் 8, 2023 குரூப் 3A exam கொஷின்ஸை நான் உங்களுக்கு மாடலாக சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2022 2023 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் 100 100ன்னு 200 கேள்விகள் எடுத்திருக்கோம். 200 கேள்வியுமே 6th 10th வரைக்கும் கவர் ஆகிற மாதிரி எல்லாமே ஒரிஜினல் கேள்விங்க. அதுக்கு அடுத்தது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 2023 TNDRB, அதாவது கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம், இது பேங்க் எக்ஸாம் இருக்கு இல்லையா, கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்லையும் 20 20 கேள்வி கேட்டிருக்காங்க. திருநெல்வேலி தனியாகவும் சென்னை தனியாகவும் இருந்துச்சு. அந்த ரெண்டு கொஸ்டின்லையும் 40 கேள்விகள் எடுத்திருக்கோம். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இதே டிஎன் டெட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா BEO exam நடத்துகிறாங்க. அதுலேயும் ஒரு 100 கேள்விகள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அது புக் வைஸாக பிரிச்சுட்டு இருக்கோம். அதையே சேர்த்துட்டா மொத்தம் 1540 கேள்விகள் முழுக்க முழுக்க கவர்மெண்ட் கொஷினேங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த கொஷின் எல்லாத்தையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணவே நல்ல மதிப்பெண்ணே வாங்க முடியும். சார் இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்களே சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு டெமோவே கொடுத்துட்டேன். இதை பாருங்க, இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா 14/2/2023 டெட் பேப்பர் 2 மார்னிங் பேட்சும் ஈவினிங் பேட்ச் கொஷினும் கொடுத்துருக்கேன். ஒன்றில் 29 கேள்வி, ஒன்று 25 கேள்வி. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எதை அட்டன் பண்ணுறீங்களோ இல்லையோ இதை கொஞ்சம் அட்டன் பண்ணி பாருங்களேன். அதாவது 2023 எஸ்ஐ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 96 கேள்விகள் 6th 10th வரைக்கும், அதுவும் குரூப் 4 ஸ்டாண்டர்டில் எடுத்திருக்காங்க. நான் 24 24 கேள்வியாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன். ஒரே முட்டாக எழுத சிரமமாக இருக்கும் இல்லையா, அதனால ஸோ இந்த டெஸ்டெல்லாம் எழுதி பாருங்க. எழுதி பார்த்துட்டு நீங்களே இந்த 1500 கேள்வி எப்போ கொடுப்பீங்க, நான் ஃபுல்லாக டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்குறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம ஒன்றும் கிரியேட் பண்ணலை, கவர்மெண்ட் கொஸ்டினை அழகாக ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கோம். சூப்பர்ப்பா. இந்த டெஸ்ட் எப்படி எழுதுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா இந்த டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அடக்கடவுளே, என்கிட்ட Telegram ஆப்பே இல்லையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. அப்படியே இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, கொஞ்சம் நவுந்து வாங்க. கொஞ்சம் நவுந்து வந்தால் சில மொபைலில் ஃபுல்லாக காட்டும், சில மொபைலில் காட்டாது. அதுக்கு பதிலாக கார்னரில் மோர் அப்படின்னு எழுதியிருப்பாங்க, அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம போட்டதெல்லாம் காட்டும். அதில் Last Minute Preparation 2024, Last Minute Preparation 2024ன்னு காட்டும். இதை கிளிக் பண்ணால் இந்த டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா டெய்லியுமே சிலபஸ் வைஸாக நோட்ஸ் கொடுத்து அதுக்கு டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க்லாம் அழகாக இருக்குங்க. இது பாருங்க, புது கவிதைன்னு எடுத்துக்கிட்டா புது கவிதைக்கான நோட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற டாபிக்ஸ் சீசு செல்லப்பா, நா பிச்சைமூர்த்தி, கல்யாண்ஜி, இதெல்லாம் தனித்தனி டெஸ்ட்டாக கொடுத்துருப்போம் குரூப் 4 ஸ்டாண்டர்டில். இதே மாதிரி புது கவிதை முடிஞ்சிருச்சா மரபு கவிதை தனியாக, அதுக்கப்புறம் 8 தொகை 10 பாட்டு, சிற்றிலக்கியம் எல்லாம் பாருங்க அழகாக உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துருப்போம். ஸோ நோட்ஸும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், டெஸ்ட்டும் எழுதி பார்த்துக்கலாம். ஆல்ரெடி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த பேஜ்லேயே தான் தலை மேலே நான் வந்து இந்த மாதிரி, அதாவது மாடல் டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸை வச்சுருக்கேன். இது பாருங்க, இங்கே எழுதிருக்கும், நான் எழுதி நல்லா தெளிவாக காட்டுறேன் பாருங்க. 2024 குரூப் 4 மாதிரி தேர்வு 1500 கேள்விகள் கிளிக் here அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? இதை டச் பண்ணுங்க, நல்லா புரிஞ்சுங்க. அப்புறம் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லாதீங்க, அதுக்கு தான் ஃபுல் வீடியோ பார்க்க சொல்கிறேன். இப்போ வந்துட்டீங்கன்னா இதில் தாங்க நம்ம அப்டேட் பண்ண போகிறோம் இப்போ வரைக்கும். ஏன்னா இதில் வந்து இன்னைக்குலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த 1550 கேள்விகள் கொடுக்க. இன்றைக்கே நான் என்ன பண்ணிட்டேன்னு கேட்டிங்கன்னா, டெட் பேப்பர் 2வில் வந்து மார்னிங் பேட்ச், ஈவினிங் பேட்ச், அதாவது 14/2/2023 அன்னைக்கு, அதான் கடைசி எக்ஸாம்ங்க, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 29, 25 கேள்விகள் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி அதில் 30 கேள்வி தான் கேட்குறாங்க. மீதியெல்லாம் புக்கில் இல்லாத கேள்வி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கு ஏதோ வேற மாதிரி இருக்கிற கேள்விலாம் விட்டுடுறேன், சரிங்களா? 6th 12th வரைக்கும் புது புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அது குரூப் 4 ஸ்டாண்டர்டில் இருக்கிற மாதிரி. அப்படியே நான் பிசிஎஸ்ஐ எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம் கொஷின் 2023 கொஷினையும் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டேன், சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் ஒரு டெமோவாக காட்டுறேன், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னு சொல்ல வரேன். தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? இதில் நம்ம ஒரு டெஸ்ட் கொஷின் அடிச்சு பார்க்கலாம். இதில் பாருங்க, 14/2/2023 மார்னிங் பேட்சை கை வைக்கிறேன். ஜஸ்ட் அந்த நேமை கை வச்சிங்கன்னா நம்மளோட டெஸ்ட் பேஜுக்கு வந்துடுவீங்க. டெஸ்ட் பேட்சில் வந்துன்னா இங்கே பாருங்கள், எல்லாம் மினி மாதிரி தேர்வு 2 அப்படின்னு கொடுத்துருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்பேங்க. இது இருக்கு பாருங்க, இதை டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணிங்கன்னா நமக்கு கொஷின் காட்டும். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து எந்த எக்ஸாம்பிள் கேட்டான்னு சொல்லிட்டுனா இங்கே பிராக்கெட்லேயே 9th new book பேக்கில் கொடுத்துருக்கான் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்கேங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு புரியறதுக்காக ஆப்ஷன் ஏ இலங்கை சிங்கப்பூர்னு இருக்கு இல்லையா, அதை கை வைக்கிறேன். இப்போ இது கரெக்டாக இருந்தால் க்ரீனில் ஹைலைட் பண்ணிட்டு well done you are correct அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும், சரிங்களா? ஸோ அப்போ இந்த கேள்வி கரெக்டு. நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் கொடுத்தா என்ன காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா அமுதும் தேனும் என்ற கவிதை நூல் சொந்தக்காரர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. 7th new Tamil புக்கில் நூல் வேலை பகுதியில் கேட்டிருக்கான். ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்தா நான் ஆப்ஷன் ஏ உடுமலை நாராயண கவின்னு கை வைக்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ நான் ஆப்ஷன் ஏ கை வைக்கும் போது தவறாக இருந்தால் ரெட்ல ஹைலைட் பண்ணிடும், சரிங்களா? அப்போ நான் இது தவறு, அதுக்கு பதிலாக எது சரின்னு பார்த்தீங்கன்னா ராசகோபாலன், ஆப்ஷன் டி தான் சரி. அதை க்ரீனில் ஹைலைட் பண்ணியிருக்கோம். அதாவது கரெக்டாக இருந்தால் கிரீனில் மட்டும் ஹைலைட் பண்ணி காட்டும், தவறாக இருந்தால் ரெட்டில் ஹைலைட் பண்ணிட்டு அதுக்கு எதுவோ அது க்ரீனில் ஹைலைட் பண்ணி காட்டும். சூப்பருங்க. அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அடித்து பார்த்தலாம் நமக்கு எவ்வளோ ஸ்கோர் வருது. இப்போ இந்த 29 கேள்வியா, 29 கேள்வி கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்தில் அடிச்சுட்டு பாட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஏன்னா எல்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க நிறைய பேர், எப்படி கேட்குறான்றத ஒரு ரிவிஷன் தானே பார்க்குறீங்க. அந்த ரிவிஷனுக்கும் ஒரிஜினல் கேள்வியாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்கு தான் இந்த பிளானையே நம்ம போட்டிருக்கோம். இதில் உங்களை ஒரு கொஷின் கேட்குறேன். ஒரு நாளைக்கு நாங்கள் வந்து 50லேருந்து 60 கேள்வி, அதாவது 30 30 கேள்வி மேக்சிமம். காலையில் ஒரு 30 கேள்வி, ஈவினிங் ஒரு 30 கேள்வி அப்படி கொடுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கும். இல்லை எனக்கு வேணாம் சார், நீங்கள் 50 50 100 கேள்வி கூட கொடுங்க, என்னால் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாலோ அல்லது அந்த கமெண்ட்டுக்கு அதிக பேர் லைக் பண்ணியிருந்தாலோ நம்ம 100 100 கேள்வியாக கொடுத்து முடிச்சிடுவோம். சரிங்களா? இல்லை நான் மற்ற சப்ஜெக்ட்லாம் படிக்கணும், டைம் இல்லை, ஸோ அதனால் நீங்கள் 30 30 கொடுத்தா கூட நான் காலையில் ஈவினிங் அப்பப்போ அடித்து பார்த்துப்பேன் அப்படின்னா நாங்கள் நார்மலாக இப்படியே கொண்டு போயிடுவோம். டெய்லியுமே நாங்கள் இந்த 1550 கேள்வியும் கொடுத்துருவோம், 40 கேள்வியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பிளான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா மாதிரி தேர்வு நம்மளா ஒரு கொஷின்ஸை கிரியேட் பண்ணுறதை விட 2022-23 காலகட்டங்களில் நடந்த கவர்மெண்ட் கொஷின் கொடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய கேள்வி டைரெக்டாகவே கேட்பாங்க இல்லையா? அதுக்காக தான் இந்த பிளானை பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு தனி டீமே நாங்கள் போட்டோங்க. 3 பேர் கொண்ட டீம் போட்டு இந்த கொஷின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை டைப் பண்ணணும். இதில் மேஜரான ஒரு விஷயம் என்னென்னா, சில கேள்வி தவறு இருக்கும், நான் இல்லைன்னே சொல்ல. ஏன்னா இப்போதான் நாங்கள் ரீசனாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பிளான் போட்டு கொஷின்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதில் கொஷின் வித் ஆன்சர், அதாவது கவர்மெண்ட் ஆன்சர் கீ விட்டுருக்கு இல்லையா, அந்த கொஷினை அப்படியே நாங்கள் டைப் பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? மேபி அந்த டெட் எக்ஸாமில் சில கேள்வி தவறாக இருக்குன்னு இஷ்யூ இருக்குது, கரெக்டுங்களா? அந்த கேள்வி நாங்கள் வெரிஃபை பண்ணாமல் அப்படியே கொடுத்துட்றோம் சில டைம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வெரிஃபை பண்ணிடுறோம். இருந்தால் ஸோ ரேருங்க, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, 100 கேள்வியில் ஒரு கேள்வி மேபி தவறு வரலாம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? அதையும் யாருன்னா நம்ம பிரதர் சிஸ்டர் கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, டக்குன்னு அதையும் மாற்றிடுவோம். சரிங்களா? இது நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெரிஃபை பண்ணுறோம். ஏன்னா 1540 கேள்வி இந்த மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிடணும் இல்லையா? அதுக்காக தான். சரிங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக 100க்கு 100 வாங்கிட முடியும். நம்ம லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸும் டெய்லி அப்டேட் பண்ணுறோம், அதையும் அப்படியே படிச்சுட்டே வந்துருங்க. தமிழ் ரொம்ப ஈஸி. சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister. ஏதாவது டவுட்டுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது இந்த 1500 கேள்வி இப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நல்ல விஷயமா இருந்தால் அதையும் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? Bye brother and sister.